நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பணியாளர் தேர்வாணையத்திலேருந்து ஒரு மீண்டும் ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வச்சுருக்காங்க. பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு காலி இடத்துக்கான multi tasking non technical staff போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக வச்சுருக்காங்க. Job of location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. Official website link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்பு போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஹேவல்டர் சிபிஐ போஸ்ட்டு அண்டு சிபிஎன் போஸ்ட்டுக்கு வந்து மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்பது போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், Havildar in C B I C and C B N போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த வேலைவாய்ப்பான கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஹேவல்டர் போஸ்ட்டு சிபிஐசி மற்றும் சிபிஎன் போஸ்ட்டுக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இந்த வேலைவாய்ப்பில் சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே லெவல் ஒன் லெவலில் வந்து கொடுக்கப்படுங்க. இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் பர் மந்த் உங்களுக்கு சேலரி கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W D, womens பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா கொடுத்துருக்காங்க ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஹேவல்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன், அதை பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து physical efficient test, physical stand standard test, பின்பு தான் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ்லையுமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படுங்க. எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் மற்றும் புதுச்சேரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை எண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடித்தா போதுங்க. இந்த வேலை வாய்ப்புனா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து உங்களை அக்டோபர் இல்லைன்னா நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.